ஸ்ரீமான் வெங்கடநாதார்ய கவிதார்க்கிக கேசரி வேதாந்தாச்சாரியவர்யோ மே சந்நிதத்தாம் சதா ஹ்ருதி. ஆனி மாசம் பெரியாழ்வாரோட திருநட்சத்திரம், ஆடி மாசம் பூர நட்சத்திரம் அவருடைய திருமகள் ஆண்டாள் ஸ்ரீ ஆண்டாளோட திருநட்சத்திரம். அதே ஆடி மாதம் சுவாதி நட்சத்திரம் கருடாழ்வாரோட திருநட்சத்திரம். இது மூணுத்தையும் சேர்த்து ஒரு பாட்டு எங்கள் குரு மாமி ஜெயம்மா மாமியோடைய சொந்த சாகித்யத்தில் உள்ள பாட்டு. அதை இப்போ பாடலாம். கோகுலத்தில் அவதரித்த கோப கன்னிகையாய் கோலம் பூண்டாளே நம்மாண்டாள். கோகுலத்தில் அவதரித்த கோப கன்னிகையாய் கோலம் பூண்டாளே நம்மாண்டாள். மாதவி பந்தலாம் ஸ்ரீவில்லி புத்தூரில் நந்தவனத்தில் கோதை அவதரித்தாள். மாதவி பந்தலாம் ஸ்ரீவில்லி புத்தூரில் நந்தவனத்தில் கோதை அவதரித்தாள். வினதாசுதனின் அம்சமான பெரியாழ்வார் திருமகளாய் வளர்ந்து வந்தாள். வினதாசுதனின் அம்சமான பெரியாழ்வார் திருமகளாய் வளர்ந்து வந்தாள். நாராயணனின் நாமங்கள் பல சொல்லி கோதா கீதையான திருப்பாவை தந்தாள். நாராயணனின் நாமங்கள் பல சொல்லி கோதா கீதையான திருப்பாவை தந்தாள். சிற்றஞ்சிறு காலே திருப்பாவை தன்னை அனுதினமும் சேவிப்போம். சிற்றஞ்சிறு காலே திருப்பாவை தன்னை அனுதினமும் சேவிப்போம். பற்பல செல்வமும் பெற்று உயர்ந்திட ஆண்டாள் நமக்கு அருள் புரிவாள். பற்பல செல்வமும் பெற்று உயர்ந்திட ஆண்டாள் நமக்கு அருள் புரிவாள். வங்க கடல் கடைந்த மாதவனை மணந்தாளே நம் கோதை.
வங்க கடல் கடைந்த மாதவனை மணந்தாளே நம் கோதை. மங்களமே தந்திடுவாள் அவள் திருவடி தன்னிலே பணிந்திடுவோம். மங்களமே தந்திடுவாள் அவள் திருவடி தன்னிலே பணிந்திடுவோம். ஆண்டாள் திருவடி தன்னிலே பணிந்திடுவோம். கோதை திருவடி தன்னிலே பணிந்திடுவோம். கோதா கிருஷ்ணா கோபால கிருஷ்ணா கோபி கிருஷ்ணா ஜெய் ஜெய் ஜெய். கோதா கிருஷ்ணா கோபால கிருஷ்ணா கோபி கிருஷ்ணா ஜெய் ஜெய் ஜெய். ராதா கிருஷ்ணா ராம கிருஷ்ணா ராச கிருஷ்ணா ஜெய் ஜெய் ஜெய். ராதா கிருஷ்ணா ராம கிருஷ்ணா ராச கிருஷ்ணா ஜெய் ஜெய் ஜெய். யதுவர கிருஷ்ணா கிரிவர கிருஷ்ணா முரஹர கிருஷ்ணா ஜெய் ஜெய் ஜெய். யதுவர கிருஷ்ணா கிரிவர கிருஷ்ணா முரஹர கிருஷ்ணா ஜெய் ஜெய் ஜெய். முகுந்த கிருஷ்ணா மோகன கிருஷ்ணா முரளி கிருஷ்ணா ஜெய் ஜெய் ஜெய். முகுந்த கிருஷ்ணா மோகன கிருஷ்ணா முரளி கிருஷ்ணா ஜெய் ஜெய் ஜெய். கிருஷ்ணா கிருஷ்ணா ஜெய் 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 கோபால கிருஷ்ணா ஜெய் ஜெய் ஜெய். கிருஷ்ணா கிருஷ்ணா ஜெய் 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 கோபால கிருஷ்ணா ஜெய் ஜெய் ஜெய். கிருஷ்ணா கிருஷ்ணா ஜெய் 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 கோபால கிருஷ்ணா ஜெய் ஜெய் ஜெய். கிருஷ்ணா கிருஷ்ணா ஜெய் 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 கோபால கிருஷ்ணா ஜெய் ஜெய் ஜெய். கோபால கிருஷ்ணா ஜெய் ஜெய் ஜெய். கவிதார்க்கிக சிம்ஹாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேசாய வேதாந்த குரவே நமஹ. ஆண்டாள் திருவடிகளே சரணம்.